ஐயோ, நாங்க இருந்து என்னப்பா?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் தமது உறவுகளை தேடி ஆரம்பித்த போராட்டம் ஒன்பதாவது ஆண்டு இன்று நிறைவடைகின்ற நிலையில் தமது உறவுகளுக்கு நீதி வேண்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். கிளிநொச்சி நகர் சித்தி விநாயகர் ஆலயம் முன்பாக இன்று காலை பத்து முப்பது மணிக்கு ஆரம்பித்த கவனஈர்ப்பு போராட்டம் பேரணியாக சென்று டிப்போ சந்தி மீனாட்சி அம்மன் ஆலயம் முன்பாக நிறைவடைந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாம் மாதம் இருபதாம் திகதி கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் தமது உறவுகளை தேடி கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இன்றைய தினம் மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த போராட்டத்தில் கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தம் ஜெனிதா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களாகிய நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் தொடர்ச்சியாக தொடர் கவன ஈர்ப்பு போராட்டத்தை கிளிநொச்சி மாவட்டத்தில் கந்தசாமி கோவில் முன்றலில் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்றுடன் மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களை கடந்தும் எந்தவித பதிலும் நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. நாம் தள்ளாடும் முதிர்ந்த வயதிலும் நாம் தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். பிள்ளைகளை தேடி அலையும் தாய்மார்களாகிய எங்களின் கண்ணீருக்கு என்ன பதில்? மீண்டும் சர்வதேச நாடுகளுக்கு நாம் வலியுறுத்துவது யுத்தத்திற்கு முன்பும் பின்பும் எமது தமிழ் இனத்திற்கு நடைபெற்ற இன ஒடுக்குமுறைகளின் மிக உச்சகட்டமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த இன வலிப்புக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. நாம் எம் கண் முன்னே பார்த்து சொல்லனா துயரத்தை அனுபவித்தோம். அது மட்டுமன்றி இன்றும் இன ஒடுக்குமுறைகளுக்கு நீதி கிடைக்கவில்லை. அண்மையில் நிகழ்ந்த இயற்கை சீற்றம் காரணமாக டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவிற்கு சர்வதேச நாடுகள் காட்டிய அக்கறையைப் போல் ஏன் ஒரே நாட்டில் போரின் போது ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், இளைஞர் யுவதிகள், வயது முதிர்ந்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது அமைதி காத்தார்கள்? அப்போது நடைபெற்றது மனித உரிமை மீறல் இல்லையா? உங்களின் மனித உரிமை செயற்பாடு அன்று ஏன் அமைதி காத்தது? யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பும் சரணடைந்தவர்கள் பல ஆயிரக்கணக்கானோர் சிறு குழந்தைகளுடனும் குடும்பம் குடும்பமாகவும் இராணுவத்தின் கையில் ஒப்படைக்கப்பட்டார்கள். பல ஆயிரக்கணக்கானோர் வடக்கு கிழக்கில் இராணுவ கட்டுப்பாடு பகுதியில் வைத்து கடத்தி செல்லப்பட்டார்கள். வெள்ளை வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்களுக்கும் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கும் என்ன நடந்தது, அவர்களை என்ன செய்தார்கள் என்பதனை யுத்தம் நிறைவடைந்த பின்பும் ஆட்சிக்கு வந்த ஐந்து அரசுகளிலும் எந்த அரசும் இதற்கான பொறுப்புகளையும் கூறவில்லை என்பதை நாம் திட்ட தெளிவாக கூற முடியும். ஏனென்றால் அவர்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமது இராணுவத்தை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். இரண்டும் நடைபெறாத இடத்தில் எப்படி பொறுப்பு கூறல் நடைபெறும்?
சர்வதேச சமூகத்திடம் நாம் கேட்டுக்கொள்வது, கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்பட்ட மனித எச்சக்கூடுகளுக்கு முறையான சர்வதேச நிபுணத்துவர்களின் பங்களிப்புடன் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக புதைகுழிகளில் பல மூடப்பட்டுள்ளன. தற்போது செம்மணி புதைகுழிக்கான அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதற்கான சர்வதேச தலையீடு அவசியம் என்பதனை வலியுறுத்தி நிற்கின்றோம். படுகொலையை செய்யும் இராணுவத்தினர் பதவி உயர்வு வழங்கும் நாட்டில் எமக்கான நீதி வழங்கப்பட மாட்டாது. எனவே நாம் சர்வதேச நீதி கேட்டு மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களை கடந்து போராடி வருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சாட்சிகளாக இருந்த நானூறுக்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை இழந்து நிற்கின்றோம். அவர்களின் பிள்ளையின் உண்மை நிலை அறியாமல் ஏக்கத்துடன் மரணித்து விட்டார்கள். மிகுதியாக எஞ்சியிருக்கும் சாட்சியங்களாக இருக்கின்ற நாங்களும் இறப்பதற்கு முன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என கண்டறிய சர்வதேச சிறப்பு சுயாதீன விசாரணையை வலியுறுத்தி நிற்கின்றோம். எனவே பின்வரும் கோரிக்கைகளையும் முன்வைக்கின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும். அரசியல் கைதிகள் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை அத்தோடு புதிதாக அமல்படுத்த இருக்கும் பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் இரண்டு சட்டங்களுக்கும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கில் மூடப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் மனித குழிக்கான அகழ்வு பணியை கண்காணிக்க சர்வதேச நிபுணர்களின் தலையீடு வேண்டும். பத்திரிகையாளர்கள் மற்றும் சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் மக்கள் எதிர்நோக்கும் புலனாய்வு துறையின் அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் நிறுத்தப்பட வேண்டும். எமது தாயகத்தின் வள சுரண்டல்கள் நிறுத்தப்பட வேண்டும். அனைத்து வகையான தாயகத்தில் மேற்கொள்ளப்படும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கம்.
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம், ஜெனிவா, சுவிட்சர்லாந்து. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சர்வதேச நீதிக்கான நீண்ட தூர பயணம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்களை கடந்தும் தொடர்ச்சியாக தொடர் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை கிளிநொச்சி மாவட்டத்திலே கந்தசாமி கோயில் முன்றலில் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்றுடன் மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களை கடந்தும் எந்தவித பதிலும் நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. நாம் தள்ளாடும் முதிர்ந்த வயதிலும் நாம் தொடர்ந்து போராடி வருகின்றோம். பிள்ளைகளை தேடி அலையும் தாய்மார்களின் தாய்மார்களாகிய எங்களின் கண்ணீருக்கு என்ன பதில்?
மீண்டும் சர்வதேச நாடுகளுக்கு நாம் வலியுறுத்துவது, யுத்தத்திற்கு முன்பும் பின்பும் எமது தமிழ் இனத்துக்கு நடைபெற்ற இன ஒடுக்குமுறையின் மிக உச்சபட்சமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த இன அழிப்பு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. நாமும் மனக்கண் முன்னே பார்த்து சொல்ல துய சொல்லண்ணா துயரத்தை அனுபவித்தோம். அது மட்டுமன்றி இன்றும் இன ஒடுக்குமுறைக்கு நீதி கிடைக்கவில்லை. அண்மையில் நிகழ்ந்த இயற்கை சீற்றம் காரணமாக டித்வா புயலில் ஏற்பட்ட பேரழிவுக்கு சர்வதேச நாடுகள் காட்டிய அக்கறை போல ஏன் ஒரு நாட்டின் போரின் போது ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், இளைஞர்கள், யுவதிகள், வயது முதிர்ந்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது அமைதி காத்தார்கள்? அப்போது நடைபெற்றது மனித உரிமை மீறல் இல்லையா? உங்களின் மனித உரிமைகள் செயற்பாடுகள் அன்று ஏன் அமைதி காத்தது? யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பு சரணடைந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான சிறு குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாகவும் இராணுவத்தின் கையில் ஒப்படைக்கப்பட்டார்கள். பல ஆயிரக்கணக்கானோர் வடக்கு கிழக்கில் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து கடத்தி செல்லப்பட்டார்கள். வெள்ளை வானில் கடத்தி செல்லப்பட்டார்கள். விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கும் என்ன நடந்தது, அவர்களை என்ன செய்தார்கள் என்பதனை யுத்தம் முடிவடைந்த பின்பு ஆட்சிக்கு வந்த அஞ்சு அரசுகளிலும் எந்த அரசும் இதற்கான பொறுப்பு கூறவில்லை என்பதை நாம் திட்ட தெளிவாக கூற முடியும். ஏனென்றால் அவர்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமது இராணுவத்தை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். இரண்டும் நடைபெறாத இடத்தில் எப்படி பொறுப்பு கூறல் நடைபெறும்? சர்வதேச சமூகத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்பட்ட மனித எச்ச எலும்பு கூடுகளுக்கு முறையான சர்வதேச நிபுணத்துவர்களின் பங்களிப்புடன் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக புதைகுழிகள் பல மூடப்பட்டுள்ளன. தற்போது செம்மணி புதைகுழிக்கான அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. எனவே அதற்கான சர்வதேச தலையீடு அவசியம் என்பதனை வலியுறுத்தி நிற்கின்றோம். படுகொலையை செய்யும் இராணுவத்திற்கு பதவி உயர்வு வழங்கும் நாட்டில் எமக்கான நீதி வழங்கப்பட மாட்டாது. எனவே எனவேதான் நாம் சர்வதேச நீதி கேட்டு மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு ஏழு நாட்களை கடந்து போராடி வருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சாட்சியமாக இருந்த நானூறுக்கும் மேற்பட்ட தாய் தந்தையை இழந்து நிற்கின்றோம். அவர்களின் பிள்ளையின் உண்மை நிலை அறியாமல் ஏக்கத்துடன் மரணித்து விட்டார்கள். மிகுதியாக எஞ்சிருக்கும் சாட்சியங்களாக இருக்கின்ற நாங்களும் இறப்பதற்கு முன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என கண்டறியும் சர்வதேச சிறப்பு சுயாத சுயாதீன விசாரணையை வலியுறுத்தி நிற்கின்றோம். எனவே பின்வரும் கோரிக்கைகளையும் முன்வைக்கின்றோம்.
அதில் ஒன்று, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும். அரசியல் கைதிகள் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தையும் அத்தோடு புதிதாக அமல்படுத்த இருக்கும் பயங்கரவாதத்தில் இருந்து பாதுகாக்கும் சட்டங்களும் இரண்டு சட்டங்களும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கில் மூடப்பட வேண்டும். வடகிழக்கில் மனித புதைகுழிகள் அகழ்வு பணியை கண்காணிக்க சர்வதேச நிபுணர்களின் தலையீடு வேண்டும். பத்திரிகையாளர்கள் மற்றும் சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் மக்கள் எதிர்நோக்கும் புலனாய்வு துறையின் அச்சுறுத்தல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் நிறுத்தப்பட வேண்டும். எமது தாயகத்தில் வளச்சுரண்டல்கள் நிறுத்தப்பட வேண்டும். அனைத்து வகையான தாயகத்தின் மேற்கொள்ளும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அறிக்கையினை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி, வடக்கு கிழக்கு மாகாணத்தின் தலைவி யோகராசா கனகரஞ்சினியும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் வடக்கு கிழக்கு செயலாளர் சிவானந்தன் வேணிதாவும் செயலாளரும் இந்த அறிக்கையை கையொப்பமிட்டு ஐநாவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.